நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும், செல்வங்கள் குவியட்டும். நான் வரக்கூடிய ஒவ்வொரு இடமும் மூலமாக எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் ஒவ்வொரு நொடியும் அற்புதங்கள் ஏற்பட வேண்டும் என பிரார்த்தித்துக் கொண்டு இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நபரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் தொடர்ந்து நம்மளோட சேனலில் தெய்வீகமான பல அற்புதமான விஷயங்களை உங்களுக்காக பதிவு பண்ணிட்டு வரோம். இவ்வளவு வழிபாடுகள் பரிகாரங்கள் தேவையா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. தன்னை அறிந்து விட்டால் எந்த விதமான சக்தியை நோக்கியும் நாம் பயணிக்க வேண்டியது இல்லை. நாமே நமக்குள் இருக்கக்கூடிய சக்தியை உணர்ந்து விட்டால் போதும். இந்த பிரபஞ்சம் நமக்குள் இருக்கிறது என்ற அகத்தை உணர்ந்து கொண்டாலே போதும். புறத்தில் எதையும் தேடி எங்கும் தேடி நம்ம ஓட வேண்டியதில்லை, நாட வேண்டியது இல்லை. பட் இருந்தாலும் மனிதனின் மனமானது ஒரு தேடுதலிலே தான் இயல்பாகவே இருக்கும். அந்த தேடுதலின் காரணமாகவே இதைவிட சிறந்தது ஏதாவது இருக்கோ, இதைவிட சிறந்த விஷயங்கள் ஏதாவது கிடைக்குமோ, இதைவிட வாழ்க்கையில் அற்புதங்கள் கிடைக்குமோ என்று தேடுகின்றான். தேடுவதும் ஓரளவுக்கு நல்லது தான். ஏன்னா தேடி அலைந்த பிறகு எதுவுமே இல்லை, எல்லாம் இதுதான், எல்லாம் ஒன்று தான், எல்லாம் நமக்குள்ளதான் அப்படின்னு ஒரு மனிதன் உணர்ந்துட்டானாவே போதும். அதற்கப்புறம் அவன் தேடினாலும் அவனோட தேடுதல் வேறு விதமாக இருக்கும். ஒரு இளைஞரின் தேடுதலுக்கும், ஒரு தொழிலதிபரின் தேடுதலுக்கும், ஒரு வயது முதிர்ந்தவரின் தேடுதலுக்கும், மரண படுக்கையில் இருப்பவர்களின் தேடுதல்களும் வெவ்வேறு விதமாகத்தான் நிச்சயமாகவே இருக்கும். நான் இந்த தேடுதல்களை கடந்த 20 ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் கேட்பாங்க, எப்போ பார்த்தாலும் கோயிலுக்கே போயிட்டு இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் பயணத்திலேயே இருக்கிறீங்க, ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. செய்யும் ஒவ்வொரு செயலிலும் தெய்வத்தை உணர முயற்சி செய்கின்றோம். தேடும் ஒவ்வொரு தேடுதலிலும் அந்த இறைவனை உணர முயற்சிக்கின்றோம். அதனால்தான் இந்த பிறப்பு ஒரு நாள் காணாமல் போகும், அதற்குள் நாம் நம்முள் காணாமல் போக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பயணங்களே. ஸோ அதைய எப்படியாவது மற்றவர்களுக்கு நான் கண்ட உண்மையை, நான் உணர்ந்த உண்மையை, எனக்கு புரிந்த உண்மையை 4 பேருக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். பட் இருந்தாலும் நாமும் இந்த பயணத்திற்கான செலவுகள் இருக்குது. நம்மை நம்பியும் ஒரு 50-100 குடும்பங்கள் இருக்குது. அவர்களுக்கும் நம்மால் சேர்ந்த விஷயங்களை செய்யணும். தொடர்ந்து நிறைய பூஜைகள் செய்கிறோம், அன்னதானங்களை செய்கிறோம், அதற்கும் காசு தேவைப்படுது. ஆதலால் தேடுதல் ஓடுதலோடு இறைவனை நோக்கி போகும்போது இறையையும் நோக்கி போக வேண்டியது இருக்குது. அதுக்காகத்தான் நான் நடத்தக்கூடிய சில பயிற்சி வகுப்புகள் எல்லாமே. மற்றபடி ஒவ்வொரு தனி மனிதனையும் நல்லபடியாக வார வைக்கணும், வளர வைக்கணும், வளமாக வைக்கணும் அப்படிங்கிறதான் குறிக்கோளே. நடந்துக்கிட்டும் இருக்கு. என்னை நம்பி வரவங்களுக்கு அந்த அற்புதங்கள் இயல்பாகவே ஏற்படுது. அதை நான் நம்புகிறேன். என்னை முழுமையாக நம்பி வரவங்களுக்கும் அது நடக்குது. இது என்னால் நடக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி நான் கேட்கும்போது இல்லை என்பதையும் நான் உணர்கின்றேன். என் மூலமாக பல அற்புத சூட்சும ஜீவ ஆற்றல்கள் இதை நடத்துகின்றன என்பதையும் நான் உணர்கின்றேன். எனக்கும் அப்படித்தான். என் பயணத்தையும் சில பேர் பிரச்சனை பண்ணி அதை காட்டி கொடுப்பாங்க, சில பேர் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி காட்டி கொடுப்பாங்க. ஆனால் நிறையா இறை ஆற்றல்கள் உணர முடியுது. சத்தியமாய் இறை உணர்வு இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. இந்த பதிவையே ஏதோ ஒரு தலைப்பை பேசணும்னு ஆரம்பித்து ஏதேதோ பேச சொல்லுது. ராமேஸ்வரத்துக்கு மிக அருகில் இருக்கேன், ராமேஸ்வரத்தை நோக்கி பயணத்தில் இருக்கேன். ஸோ அதற்குள்ளே ஒரு பதிவு வேணும் அப்படின்னு நம்மளோட குபேர பீடத்திலிருந்து கேட்டாங்க. சரி, அதற்காக உட்கார்ந்து ஏதோ ஒன்று பேச போய் ஏதேதோ பேசுகிறேன். நல்லதை தான் பேசுவோம். பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சுதுன்னா அதோட இறைத்தன்மை தெரியும். இல்லைனாலும் உங்களோட தேடுதலில் இந்த தேடுதல் புரியாது. நான் தேடுவது குபேர தேடுதல். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய செல்வ சூட்சமத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தேடுதல் உருவாக்குவோம். 2030 எல்லாமே குபேர பீடம் உலகெங்கும் சீரும் சிறப்புமாக இருக்கும். குபேர பீடத்தால் ஒரு 10 லட்சம் பேர் நல்லா இருக்காங்க, 1 கோடி பேர் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற தன்மை நிச்சயமாகவே ஏற்படும். உலகத்தை மாற்ற முடியாது, ஆனால் நம்மளை நம்பி வரவங்களுக்கு சரியான வழிமுறைகளை கொடுத்து மாற்ற முடியும். அது 100% என்னால் உணரவும் முடியுது. ஸோ உங்களுக்கும் மாற்றங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா, நடக்கணும்னு நினச்சிங்கன்னா வாருங்கள். மீண்டும் நான் சொல்கிறது, மாய மந்திரமும் எதுவுமே இல்லை, எல்லாமே மனம்தான், எல்லாமே அகம்தான். ஸோ இந்த மனதையும் அகத்தையும் எவ்வாறு பயன்படுத்துவது, அதன் மூலமாக எவ்வாறு நமக்குள்ளே இந்த இரையாற்றலை உணர்வது என்பது தான் நான் வெளிப்படுத்தக்கூடிய ரகசியமே. அதற்குத்தான் மந்திரங்கள், வழிபாடுகள், பரிகாரங்கள், யாத்திரைகள், பயணங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் எல்லாமே. ஸோ வாங்க பயணிப்போம். இன்னும் வாழ்க்கை நல்லா நிறையா இருக்குது. ஒரு நொடியில் முடிஞ்சிரும், முடியும், நம்மால் முடியும், முடியறதுக்குள்ளே நம்மால் முடியும். என்னை பொறுத்தளவுக்கு குபேரரை கொண்டாடணும், மிக பிரம்மாண்டமாக கொண்டாடணும். நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய சித்தர்களின் சூட்சமத்தை உலகெங்கும் பறைசாற்றணும். தமிழ் வெல்லணும், தமிழர்கள் வெல்லணும். உலகெங்கும் எப்படி ஆங்கிலம் ஒரு பொதுமொழியாக இருக்கோ அந்த மாதிரி தெய்வீக தமிழ் மொழியும் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு பேராசையை வச்சுருக்கேன்.
முருகன், குபேரர் நடத்தி கொடுப்பாங்க, நடத்துவாங்க. பேசும்போதே ஒரு அற்புதமான கிருஷ்ணர் கழுகு வந்து வட்டம் அடிக்குது. நல்ல சகுனமாகவே நினைக்கின்றேன். எந்த சகுனமாக இருந்தாலும் நல்ல சகுனமாக ஆக்கிக்க வேண்டியதுதான். யார் நம்மளை கேட்க போகிறா? ஏன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வம் தானே நம்மளை பேச வைக்குது அல்லது உளர வைக்குது. உளறதில் இருக்கக்கூடிய நல்லதெல்லாம் இறைவன் கொடுக்கறது, உளறதில் இருக்கிற குளறுபடிகள்லாம் நம்ம பேசுகிறது. ஸோ புரிஞ்சு செயல்படுங்க, நல்லது நடக்கட்டும். தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தேடி பாருங்கள். இதுலேருந்து ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நான் இயல்பாகவே இவ்வளோ பொறுமையாக அவ்வளோ பேசுகிற ஆள் இல்லை, அப்படி தான் பேசணும்னு உணர்த்துறாங்க யாரோ இந்த இடத்துல. இது எந்த இடமே தெரியாது, ஒரு பனைமரக்காடு. அங்கே வந்து உட்காந்து நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். ரோட்டில் போகிறவங்களும் வித்தியாசமாக பார்க்குறாங்க, என்னடா ஒரு ஆள் இப்படி உட்காந்து பேசுகிறாங்க. எனிவே சந்தோஷமாக இருக்கேன், நீங்களும் சந்தோஷமாக இருங்க. இனி எல்லாம் நல்லதாக நடக்கும், நடக்கட்டும். வாழ்க.